ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம
எப்படி ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸு அதெல்லாம் கிளிக் பண்ணிட்டு இங்கே கீழே இருந்தால் ஆட் அனதர் அக்கௌண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே கூகுள் செலக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் ரொம்ப நல்லது. இப்போ உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டு அதில் பேட்டர்ன் கொடுத்து நீங்கள் உள்ளே போயிருங்க. இப்போ உங்கள் இமெயில் ஆர் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஆல்ரெடி உங்களுக்கு இருக்க மெயில் போட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணால் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க, இல்லை ஃபார் my personal use கொடுங்க. இல்லை உங்களுக்கு ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் என்ன வேணுமோ அதை கொடுத்துருங்க. நான் ஃபஸ்ட் நேம் கொஞ்சம் லேர்னிங் கொடுக்குறேன், லேர்னிங் செகண்ட். உங்களுக்கு என்ன உங்கள் சேனல் பேர் இருக்குன்னு தோணுன்னா அதை வச்சுக்கோங்க. நீங்கள் சேனல் பேர் தான் அதை க்ரியேட் பண்ணணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எது தோணுதோ க்ரியேட் பண்ணி நீங்கள் பின்னாடி எடிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், அதை கொடுங்க. இப்போ இந்த டே டேட்டா பார்த்தீங்கன்னா கேட்கும், அதை கரெக்டாக கொடுத்துருங்க. Twenty one June two thousand. நீங்கள் பொண்ணா பையனான்னு கேட்கும், அதையும் கொடுத்துருங்க கரெக்டாக. இப்போ நீங்கள் திருப்பி நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போது இப்போ உங்களுக்கு நிறைய இங்கே மெயில் ஐடி காட்டும், நீங்கள் அதை எதுவும் டச் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதுதான் இம்பார்ட்டண்டான நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதை எதுவும் நீங்கள் டச் பண்ணிட்டு போயிடாதீங்க. நீங்கள் அதை டச் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பின்னாடி உங்களுடைய பாஸ்வேர்டு மறந்துட்டோ ஏதோ போயிடுச்சுன்னா நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் வச்சு ரெக்கவர் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இங்கே கீழே யூஸ் மொபைல் இருக்கு பார்த்தீங்களா ப்ளூ கலரில், இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த யூஸ் மொபைல் சொல்லிட்டு எஸ் யூஸ் நம்பர் கொடுங்க. வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உங்களோட நம்பர் காட்டும் இருந்தால் ஆல்ரெடி அதை கொடுத்துருங்க. நம்பர் கொடுத்து I agree கொடுத்துருங்க. உங்களுக்கு எதாவது கோட் ஏதாவது கிடைச்சா கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் போடுங்க அதை கொடுத்துரு போட்டுருங்க பாஸ்வேர்டு. நான் அப்போ என்னுடைய பாஸ்வேர்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துருந்தோம் இங்கே காட்டுறது பாருங்க, ப்ரைமரி மொபைல் நம்பர்னு காட்டும், உங்கள் நம்பர் கொடுக்கும். லேர்னிங் ஜெகன் என்னுடைய ஐடி பேர் லேர்னிங் ஜெகன் கொடுத்துருக்கேன். ஜிமெயில் அட்ரஸ் உங்களோட ஐடி காட்டும். Edit your Gmail address. This Gmail address was generated for you. You can Gmail address sign to your உங்களோட அக்கௌண்ட்லாம் எல்லாம் கரெக்டாக ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்தீங்களா, கடைசி I agree கொடுத்துருங்க. மோர் ஆப்ஷன் இன்னும் இருக்குது, அதையும் படித்து பாருங்கள். இதெல்லாம் முக்கியமானது படித்து பார்த்துட்டு என்ன I agree கொடுங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஜிமெயில் ஐடி கிரியேட் ஆயிடுச்சு. ம் இப்போ வெளியே வந்துடுங்க அப்படியே.